இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான evening snacks தான் பார்க்க போகிறோம். அதிகமாக எண்ணெய் இழுக்காதது, வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா அடி பொலி தூள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இதுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருந்துச்சு இந்த போண்டா. இது டீக்கடை போண்டான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு உள்ளே பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும் வெளியில் உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கக்குள்ளவே தெரியுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ நான் கடலை பருப்பும் பச்சரிசியும் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ கடலை பருப்பு அரை கப்பு எடுத்தால் பச்சரிசி கால் கப்பு அளவு எடுத்துருக்கிறேன். இது ரேஷனில் வாங்கின பச்சரிசி, சாதா பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்குவோம். உங்களுக்கு இந்த பருப்பு அப்படியே மலர்ந்தது மாதிரி ஊறி வந்திருக்குன்னு. இப்போ இதை மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நார்மலாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக வடக்கி அரைக்கிறது மாதிரி அரைக்க வேணாம். எப்போதும் போல் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி ஊற்றி இதில் அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே கடலை பருப்பில் அரைச்சி செய்யும் போது நமக்கு இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடலை மாவில் செய்கிறத விட கடலை பருப்பில் செய்கிறது இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தால் போதும். நல்லா நைஸாக இந்த மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பச்சரிசியும் இந்த மாவையும் இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்குவோம். இந்த சில்வர் டீஸில் நான் இப்போ மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்தால் அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுக்கணும், கால் டம்ளர் அளவு பச்சரிசி எடுக்கணும். இப்போ இது மூணையும் சேர்த்துட்டு இது கூட சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் காய்கறி, கேரட்டு, கோஸு அப்படின்னு இதெல்லாம் சேர்க்கணுண்டா கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும். அதனால் காய்கறி இல்லாமல் நம்ம இதை சேர்க்கும் போது கொஞ்சம் கூட நமக்கு எண்ணெய் இழுக்காது. கோஸ் சேர்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு அதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இது கூட உப்பும் கொஞ்சமாக நான் இதில் சோடாப்புவும் சேர்த்துருக்குறேன். சோடாப்பு சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் சேர்க்கணும். இப்போ மாவு உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக இதில் தண்ணி தெளிச்சிட்டு இப்போ இதை நல்லா பிசைஞ்சு பார்க்குறேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக போவானா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சி இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கின்னு இது கூடவே நீங்கள் மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். கலர் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். இப்போ இந்த உருண்டை நமக்கு இப்படி உங்களுக்கு உருட்டும் போது நல்லா உருண்டையாக உங்களுக்கு ரப்பர் மாதிரி வர்றது மாதிரி இருக்குன்னு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி ஒரு பந்து மாதிரி இந்த உருண்டை உழுவுதுண்டு. அவ்வளோதான். நீங்கள் தயிர் சேர்த்துட்டிங்கனாக்கா ஒரு ஒரு மணி நேரம் போல் அப்படியே வச்சுருங்க. சோடாப்பு சேர்த்து செய்கிறதுனால நமக்கு உடனே இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடு வந்த பிறகு இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் நமக்கு இப்படி ரவுண்டு ஷேப்பில் சின்ன சின்னதாக நம்ம எண்ணெய் சூடு வந்ததில் இப்படி போட்டுக்குவோம். நமக்கு நல்ல ஒரு போண்டா மாதிரி உருண்டையாக நமக்கு இந்த எண்ணெயில் வைக்கிறது மாதிரி நீங்கள் அப்படியே மெதுவாக நீங்கள் இந்த உருண்டையை வச்சு எடுங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் நமக்கு எண்ணெயில் வேகும் போது நல்லா பலூன் மாதிரி உங்களுக்கு நல்லா உப்பி வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த உருண்டை எண்ணெய் இழுக்காமல் எப்படி வருது அப்படின்ட்டு நான் காமிக்கிறேன். இப்போ ஊற்றிருக்கிற எண்ணெயும் லாஸ்ட்டாக உங்களுக்கு இதெல்லாம் பொரித்து எடுத்த உடனே அதுக்கப்புறம் உள்ள எண்ணெயும் உங்களுக்கு காமிக்கிறேன். கலரும் கொஞ்சம் கூட உங்களுக்கு மாறாது, எண்ணெயும் அவ்வளோவா உங்களுக்கு எண்ணெய் இழுக்காது. அதனால தான் இந்த உருண்டையை டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டு நம்ம காஃபி போட்டு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த உருண்டையை செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய சேனலில் நிறைய iftar ரெசிபிஸ் போட்டுக்கிட்டு வர்றேன். இப்போ கடல் பாசி எந்த அளவில் காய்ச்சிறது அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கிறேன். மேலே இருக்கிற ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இப்போ இந்த உருண்டெல்லாம் நல்லா உங்களுக்கு வெந்து வந்துருச்சு. கலரும் உங்களுக்கு அழகான கலராக உங்களுக்கு பவுன் கலரில் சும்மா தக தகன்னு மின்னுது உங்களுக்கு. இப்போ இந்த உருண்டையை எடுத்து நம்ம தனியாக வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே நாங்கள் தான் சுத்தமான முஸ்லீம், நாங்கள் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான முஸ்லீம் யாருன்னு கேட்டால் தன்னுடைய நாவாலும் கைகளாலும் பிறருக்கு தொல்லை தராதவங்க எவங்களோ அவங்க தான் உண்மையான முஸ்லீம். நம்ம நாவால் அடுத்தவங்கள கிண்டல் பண்ணியோ நக்கல் பண்ணியோ எதுவுமே பேசாதீங்க, புறம் பேசாதீங்க. இந்த நோன்பு நாளையில் ஒருத்தங்களை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட அவதூறாக பேசாதீங்க. இந்த நோன்புடைய மாதம் நமக்கு தாகத்தோடையும் பசியோடையும் இருப்பது மட்டும் கிடையாது. நம்ம செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் இறைவன்கிட்ட நம்ம தனிமையில் சொல்லி அழுது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மிகச்சிறந்த மாதம். அதனால் இந்த மாதத்தை நம்ம யாருமே வீணாக்கிட வேணாம். இப்போ நமக்கு சூப்பரான போண்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சி. டீக்கடை போண்டா, அதுவும் நம்ம வீட்டிலையே ரொம்ப அருமையாக செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த iftar ரெசிபியோட பார்க்கலாம், சரியா?